நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
இப்படி புதுசு புதுசா பாபா உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி விமர்சனங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆன்மீக பணி பொறுத்தவர், இறைப்பணி பண்ணுறவங்க யாருமே வந்து இந்த ரூபாயா, அதாவது பணம்ன்ற எதிர்பார்ப்பு கூட வரக்கூடாதுன்னு தான் என்னோட நோக்கம். அப்படி வந்தாங்கன்னா அது உண்மையான ஆன்மீகம் கிடையாது. எத்தனையோ முறை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மந்திரம் தந்திரம் என்றது கிடையவே கிடையாது, இந்த பில்லி சூனியன்றது ஒன்று கிடையாது. அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். எலுமிச்சை பழத்துல சக்தி இருக்குதா?
இந்துக்கள் படி, இந்துக்களுடைய ஆன்மீகப்படி
இந்துக்கள் இது தயவு செய்து தப்பா நடிக்காதீங்கம்மா. இந்த இந்துக்கள் முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் கிடையாது, மனுஷங்க எல்லாருமே
இல்ல, அவங்களுடைய மாந்திரிக முறையில எலுமிச்சை பழத்தை ஒரு இறை சக்தி மிகுந்ததா பாக்குறாங்க.
அப்படின்னு பாக்குறாங்களா?
அததான் சொல்ல. ஆமா,
எலுமிச்சை பழத்தை எதுக்கு யூஸ் ஆகும் சொல்லட்டுமா? நான் நம்ம சூடாச்சு வச்சுங்களா, மண்டியில தேக்க தான் யூஸ் ஆகும்.
இல்ல நீங்க ஒரு ஆன்மீகவாதியா இருந்தேனே அதை பத்தி சொல்றீங்க.
உண்மைதானப்பா? உண்மை சொல்றது நான் என்ன பயப்படணும்?
உங்களுக்கு மத்த ஆன்மீகவாதிகள் கிட்ட இருந்து எதிர்ப்புகள் ஏதாவது வந்திருக்குங்களா?
கொலை மிரட்டலே வருது. இந்த பாருங்க, எத்தனையோ மிரட்டல் வருது. செத்து போன யாராகட்டும் இருக்கட்டுமா, செத்து போடுறாங்களே, அகலமான செத்து போடுறாங்களே, யாரா இருந்தாலும் கொண்டு வாங்க, லைவ்ல கொண்டு வாங்க.
என்ன சார் எழுந்து உட்கார வச்சிருவீங்களா உங்களை?
போதுங்களா? எஸ்,
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சங்கிலி மஸ்தான் பாபா அப்படின்னு பிரபலமா அறியப்படுற நெமிலி பாபா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரமா, நமஸ்காரம். 100 ஆண்டுகள் 100 ஏழா வாழ நமஸ்காரமா. உலக மக்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். 100 ஆண்டுகள் 100 ஏழா எல்லாரும் வாழணும்.
ஆன்மீக சேவைகள், ஆன்மீக மாந்திரிக வேலைகள் நிறைய பண்ணிட்டே இருக்கீங்க. நீங்க எப்படி இந்த மாந்திரிகம் ஆன்மீகத்துக்குள்ள வந்தீங்க? அந்த சங்கிலி மஸ்தான் பாபா நெமிலி பாபாவா ஆன கதை என்ன அப்படின்றது சொல்லுங்க சார்.
எல்லா ஊடகத்துக்கும் சொல்லியாச்சும்மா, நிறைய ஊடகத்துக்கு, பழைய ஊடகத்துக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் புதுசாக கேட்குறீங்க. எல்லா ஊடகத்துக்கும் முதல் கேள்வி தான் கேட்குறீங்க. சரி, உங்களுக்கும் சொல்கிறேன். என் பேர் சங்கிலி மஸ்தான் பாபாமா. 35 ஆண்டு காலமாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். 35 இயர்ஸ், 35 ஆண்டு நிறைவேறிச்சு. என்னோட குருநாதர் பேர் மேட்டுக்குடி சங்கிலி மஸ்தான் பாபா. இந்த இறைப்பணி வந்து 18 வயசுல இருக்கும்போது தொடங்கினது. இப்போ 45 வயசு ஆச்சு. இறைப்பணி சொல்கிறத விட இது ஒரு சேவை, அவ்வளோதான். மக்களுக்கு தேவையான ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டாண்டு காலமாக அப்படியே போயிட்டு இருக்குது. பழைய ஆளுங்கம்மா, ரொம்ப ரொம்ப பழைய ஆளுங்க. நம்ம ரொம்ப ஆயிடுச்சு. வந்து இந்த ஊடகம் வந்து எவ்வளோ வருஷம் நமக்கு தெரில, அதுக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கிறோம்.
இப்போ உங்களை குறித்து நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா நான் ஆன்மீகத்துக்குள்ள வரவங்க எல்லாருமே வந்து மக்களை ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு ஒரு நோக்கத்தோட வராங்க. அந்த மாதிரி இப்படி புதுசு புதுசா பாபா உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி விமர்சனங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆன்மீக பணி பொறுத்தவர், இறைப்பணி பண்ணுறவங்க யாருமே வந்து இந்த ரூபாயா, அதாவது பணம்ன்ற எதிர்பார்ப்பு கூட வரக்கூடாதுன்னு தான் என்னோட நோக்கம். அப்படி வந்தாங்கன்னா அது உண்மையான ஆன்மீகம் கிடையாது. அது உண்மையான ஆன்மீகம், அதை ஏற்றுக்க முடியாது. இறை பண்ணிட்டு ஏற்றுக்க முடியாது. இன்றைக்கி வந்து காலகட்டம் வந்து எப்படின்னாக்கா, இதுக்காகவே வராங்க.
இறைப்பணிக்காக இந்த இறைப்பணியில வந்து சம்பாதிக்காதே வராங்க. அதுக்கு ஒரு ஆடை தேவைப்படுது, அதுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுது, அதுக்கு ஒரு பேர் தேவைப்படுது, அதுக்கு ஒரு மரம் தேவைப்படுது, சரிங்களா? அந்த மாதிரி நிறைய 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 அந்த பாபா இந்த பாபா இந்த அம்மா அந்த அம்மா நிறைய பேர் வந்துட்டாங்கம்மா. அந்த மாதிரி
இப்போ எல்லாருமே வந்து ஒரு மாந்திரீகத்துக்குள்ள வரவங்க ஒரு பில்லி சூனியம் வைக்கணும், இல்லை அது எடுக்கணும்னா ஒரு 30,000 40,000 அப்படின்ற மாதிரி ஒரு சம்பாதிக்கிற வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு மைண்ட் செட்லயே இருக்காங்க. ஆனா நான் காசே வாங்க மாட்டேன், ஆனா சேவை பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, எப்படி சாத்தியம் மேம் அது?
அதுதானம்மா அம்மா. நான் இது நிறைய ஊடகத்தை பேசியாச்சுமா, இதை பற்றி நிறைய ஊடகத்தை சொல்லியாச்சு. நான் எவ்வளோ மக்கள்கிட்ட நான் அது எவ்வளோ சொல்லியிருக்கேன். ஒரு பாபானா எப்படி இருக்கணும், ஒரு பாபானா எப்படி இருக்கணும், ஒரு சாமியார், ஒரு பாபா இல்லை ஒரு மாதாஜி யாரோ ஒருத்தங்க இருக்கணும்னாக்கா இறைப்பணி பண்ணுறவங்க எதிர்பார்ப்பே பண்ணக்கூடாதும்மா. நான் உண்மையான பாபா தானே, அப்படி தானே சொல்கிறீங்க, உண்மையான சக்திசாலி தானே, பெரிய சக்திசாலி ஆச்சு நான் தான் இப்படி அந்த மாதிரி தூக்கி இப்படி வச்சிருவேனே, இப்படி தூக்கி அப்படியே வச்சிருவேனே. அப்படி வைக்கிறவனுக்கு நீ ஒரு சவால் ஒன்று வை. என்ன சவால் வைக்கணும்? என் பின்னணியை பார்க்கணும் முதல்ல. இவர் எத்தனை வருஷம் இறைப்பணி பண்ணியிருக்கார், இறைப்பணி எப்படி போயிருக்குது இவர்கிட்ட, இத்தனை ஆண்டு காலமாக சேவை பண்ணியிருக்காராம், இதெல்லாம் நீ பார்க்கணும். ரெண்டாவது என்ன சொல்லணும்னா, பாபா என்னோட பிரச்சனை இது, என்னோட பிரச்சனை இது, இந்த ஏன்னா அவனோட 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 உள்ள விஷயத்த சொல்கிறான் நம்மகிட்ட. இந்த பிரச்சனையை அவங்ககிட்ட வந்து உட்காடுறேன், எனக்கு முடிச்சுக்கோ, முடிச்சு கொடு, நீ என்ன கேட்டோ அதோட நான் 2 மணி நேரம் தரேன். இது எப்படி இருக்குது, இது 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 எப்படி இருக்கு கேட்கறதுக்கு? நீ வரும்போதே நீயே பிரச்சனையில் வர, இன்னும் நான் அந்த பிரச்சனை கேட்டு இன்னும் நிறைய சொல்கிறேன், அதை உன் மண்டையில் ஏற்றுறேன், அது இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகும்னு நான் அந்த பணம் வாங்குறேன். அப்புறம் நான் ஃபோனே எடுக்கிறது இல்லை. ஏன்னா நான் தான் உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டேண்ணா, உங்களுக்கு சொல்றது புரியுதா? பணம் நான் வாங்கிடுறேன், அப்புறம் நான் ஃபோன் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையா? அப்படி மீறி எடுத்தா அதுக்கு ஒரு கதை சொல்லுவேன், ஐயோ இந்த இப்படி நான் பண்ணேன், இதுக்கு வேற மாதிரி போயிடுச்சு, அது உங்களுக்கு புரியுதுங்களா? அது ஒரு கட்டுக்கதை. இன்னைக்கு வந்து இது இப்படி தான் போகுது. ஆன்மீகம்ன்றது ரொம்ப மனவேதனமாக இருக்குது எங்களுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப மனவேதனை இருக்குது ஆன்மீகம். அது மக்கள்கிட்ட நிறைய எத்தனையோ முறை அவங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த மந்திரம் தந்திரம் என்றது கிடையவே கிடையாது, இந்த பில்லி சூனியன்றது ஒன்று கிடையாது, அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்மா. சூனியம்ன்றது என்னன்றது நான் சொல்லியிருக்கேன். சூனியம்ன்றது என்ன? ஏய் நான் உனக்கு சூனியம் வச்சுக்கூடா அப்படின்றாங்க. சூனியம் என்னப்பா? சூனியம்னா என்ன?
செய்வன கோலம்
இல்லப்பா, சூனியம்னா பூஜ்ஜியம்மா. அது பூஜ்ஜியத்துக்கு ஏதுமா சக்தி?
அது சுழியம் தானே, பூஜ்யம்னா.
சூனியம் நீ சுத்தம் இதுல பேசுறீங்க, சுத்தம் அது வந்து அப்படி பார்த்தாக்கா நம்ம பேச தமிழே வேற மாதிரி பேசணும், அப்படி கிடையாது. சூனியம்ன்றது பூஜ்ஜியம். எங்க இதுல சூனியம் சூனியம்னுவாங்க, ஹிந்தியில சூனியம் சூனியம்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கு சக்தியே கிடையாது. எலுமிச்சை பழத்துல சக்தி இருக்குதா?
இந்துக்கள் படி, இந்துக்களுடைய ஆன்மீகப்படி
இந்துக்கள் இது தயவு செய்து தப்பா நடிக்காதீங்கம்மா. இந்த ஹிந்துக்கள் முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் கிடையாது, மனுஷங்க எல்லாருமே. நம்ம எல்லாரும் மனுஷன் மாமா.
இல்ல, அந்த இதுல
நீங்க பேசுறது தவறுமா? நம்ம வந்து முதல்ல மனிதர்கள், நம்ம எல்லாரும் மனிதர்களா? அது நான் ஹிந்து, அது நான் ஒன்று கேட்குறேன், அடிப்படை ஒருத்தர் கிடக்குறாங்கம்மா, அவர் ரத்தம் தேவைப்படுது, அது என்ன ரத்தம் ஏத்துறாங்க, அது யாரோட ரத்தம் சொல்ல முடியுமா? ஜாதி ஆதி வந்து வியாதிமா, அது அதெல்லாம் அப்படி பேசக்கூடாது. மனிதர், நம்ம எல்லாரும் மனிதர்கள்
இல்ல, அவங்களுடைய மாந்திரிக முறையில எலுமிச்சை பழத்தை ஒரு இறை சக்தி மிகுந்ததா பாக்குறாங்க, அதை தான் சொல்ல.
அப்படி பார்க்குறாங்களா?
ஆமா,
எலுமிச்சை பழத்தை எதுக்கு யூஸ் ஆகும் சொல்லட்டுமா? நான் நம்ம சூடாச்சு வச்சுங்களா, மண்டையில் தேக்க தான் யூஸ் ஆகும். அது வேற எது மண்டை கொண்டன்ட் வாங்கலாம், அது அதனால தேய்ச்சிக்கலாம். அது வேணாம். முட்டை இல்லை, முட்டை எதுக்கு யூஸ் ஆகுது? ஏய் முட்டை மந்திரம் வச்சு விட்டுவோண்டா அப்படின்றாங்க. அட முட்டை இதே நான் வந்து உங்களோட அறிய என்னோட ஜனோட அறியாம தான் நான் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. முட்டை போய் நேரம் ஆம்லெட் தான் போட்டு சாப்பிடணும் நம்ம. அதை வேற என்ன சார் முடியும்? அது நம்ம ஜனலுக்கு புரிய மாட்டேங்குதுமா. நீ ஏன் வர, நீ வந்து ஏமாறுற வரைக்கும் நான் நல்லா தான் இருக்க போறேன். ஏன்னா உன் அறியாம அது மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ண முடியும்? எதை சொல்ல நம்பிடுற நீ, நான் என்ன கதை சொன்னாலும் நம்புற நீ. அட முட்டாள, நீ முட்டாள வரைக்கும் நான் என்ன பண்ண முடியும்?
இவ்வளவு பகிரங்கமா வந்து ஒரு ஆன்மீகவாதிகள் பண்றதெல்லாம் நீங்க இப்படி சொல்றீங்க.
ஒரு ஆன்மீகவாதி இல்லைம்மா, ஆன்மீகவாதி தான் பண்றாங்க, வேற என்ன?
இல்ல, நீங்க ஒரு ஆன்மீகவாதியா இருந்தேனே அதை பத்தி சொல்றீங்க.
உண்மைதானப்பா, உண்மை சொல்றது நான் என்ன பயப்படணும்?
உங்களுக்கு மத்த ஆன்மீகவாதிகள் கிட்ட இருந்து எதிர்ப்புகள் ஏதாவது வந்திருக்குங்களா?
கொலை மிரட்டலே வருது, இந்த பாருங்க எத்தனையோ மிரட்டல் வருது. தலையை எடுத்துருவான்றான் ஒருத்தன். ஒரு அம்மா வந்து சொல்றது, நீ போகும்போது ஏதோ பாமா, அது எது ஏதோ பாம்புன்றாங்க, அது பேர் தான் பாமா, ஏதோ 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 போட்டுருவேன் அப்படின்ட்டு தலையை வெட்டிடணும்னு ஃபோன் வருது.
எதுக்காக அப்படியெல்லாம் கொலை மிரட்டல் வருது? அப்படி என்ன பண்ணிட்டீங்க சார்?
இதான் உண்மை பேசணும்ல மக்கள், இதுதான் உண்மை, வேற என்ன?
அவங்க கொலை மிரட்டல் விடுக்கிறவங்க ஒரு ஆன்மீகவாதியா இருக்காங்களா இல்ல யார் அவங்க?
அது எத்தனை இதெல்லாம் நம்ம நான் கேர் எடுத்துக்க கிடையாது. நான் இந்த இந்த புரோட்டோகால் சொல்லுவாங்க, அதை நான் கேர் எடுத்துக்க மாட்டேன். நான் அது இப்போ இல்லை, அந்த காலத்துலேயே வந்து தான் இருக்குது.
இப்போ உங்ககிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனைக்கு வராங்க? நீங்க அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறீங்க?
என்ன முதல்ல நீங்கள் கேட்குற கேள்வியே நீங்கள் ஒரு நெறிவாளையாக இருக்க இல்லைம்மா. தமிழ் எடுக்க உண்மையாக சொல்கிற தமிழ் எடுக்க வராது குழந்தை. எனக்கு தெரிஞ்ச தமிழை நான் பேச முடியும், புரியுங்களா? என் தமிழ் ஏதாவது குறை இருந்தால் தயவுசெய்து என்ன மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் படித்த வேதம் வேற, இது குரான் வேதம் கிடையாது, இது பகவத்கீதை வேதம் கிடையாது, இது பைபிள் வேதம் கிடையாது. அதை தாண்டி ஒன்று இருக்கு எங்கிட்ட. அதை தான் நான் சின்ன வயசுலேருந்து படித்தது. என் வேதம் யாருக்கும் புரியாது, ஆனால் கற்றுக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க, கற்றுட்டு இருக்காங்க. இன்னமும் என் சீடர்கள் உலகெங்கும் என் சீடர்கள் கற்றுட்டு தான் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அது பேர் ஜின் பாஷை. ஜின் மஸ்தான் நான். ஜின்னோட ஆதிக்கத்தில் வாழ்றவன் நான். ஜின்னோட ராஜான்னு என்ன சொல்லலாம் நீங்கள். அதுக்கு உண்டான ஏதாவது உங்களுக்கு அதுக்கு ஏதாவது தடையில வேணுமா உங்களுக்கு? ஏதாவது உங்களுக்கு அதுக்கு உண்டான ப்ரூஃப் வேணுமா?
இல்ல, ஜின்னு அப்படின்னு நீங்க பேசும்போது தான் எனக்கும் அதுல ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
அது ஏதாவது ப்ரூஃப் வேணுமா சொல்லுங்க.
என்னன்னா, ஜின்னுன்னா முதல்ல என்ன, அதை வச்சு என்னென்ன வேலைகள் பண்றீங்க அப்படின்றத சொன்னா நல்லா இருக்கும்.
என்ன என்ன பண்ணி காட்டணும் சொல்லுங்க. மிராக்கால். அதான்மா, இப்போ நீங்கள் ஒரு 4 செவுத்து, இது 4 செவுரு தானேம்மா, இது ஒரு 4 செவுரு, 4 செவுத்துல ஒரு கேமரா வந்து இப்போ நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்க. இப்போ நீங்கள் கேட்குறது நான் பதில் சொல்ல முடியாது. அதை நீங்கள் என்ன பண்ணுமா, நீங்கள் நேரில் வந்துடுங்கம்மா. எங்கே லைவ் ஸ்பாட் ஒன்று பார்த்தீங்களா, அங்கே வாங்க, அதை மக்களுக்கு காட்டுங்க. போட்டு என்ன பிரச்சனைக்கு வர அந்த கூட்டம் வருது பார்த்தீங்களா, ஒரு கூட்டமாக வந்து உட்காருவோம் என்கிட்ட, புரியுங்களா? நான் கூட தான் நீங்கள் வரத்துக்கு முன்னாடி இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க எல்லாரும், அதுவும் அப்படி தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க தெரியுமாமா, செட்டிங் ஒன்று போட்டுக்கிறாங்க. ஒரு கோயிலை செட் பண்ணிக்கிறாங்க, இல்லை ஒரு தர்கா செட் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? அங்கே ஒரு 10-20 பேர் உட்கார வச்சுக்கிறாங்க. அங்கே பேயார் ஆட ஓட்டுக்கிறாங்க. அதை நம்பால் போகிறான், ஐயோ பயங்கரமான ஆள், ஆமா ஐயோ பயங்கரமான பாப்பா உடனே பேய் ஓட்டி விட்டாருன்றான். அவ்வளோதான். அவன் மாட்டிக்கிறான், அவனுக்கு தெரியல அவன் மாட்டிக்கிறான்ட்டு. இப்போ நீங்கள் வரதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிடலாம் தெரியுங்களா? இவ்வளோ பெரிய ஆசிரமத்தில், ஏய் நீ ஒரு 4 பேர் ஆடு, ஏய் நீ ஒரு 4 பேர் ஆடு, அதை எடுத்து டிவியில் போடு,
ஆடு டிவியில போடு.
போடுதுங்களா? இதை மாதிரி பண்ணலாமா நம்மளும்? இது எவ்வளோமா பேச சொல்றீங்கம்மா, எவ்வளோ பேச சொல்றீங்க? என் ஜனங்க கிட்ட நான் எவ்வளோ பேசிட்டேம்மா, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன். அவங்க அறியாம தாம்மா இன்னைக்கு ஒருத்தன் கூட ஒரு ஆள் ஒருத்தன் கேள்வி கேட்குறாங்களா? கிடையாது. பயம். எங்களை பார்த்தா ஒரு பயம். ஏன்னா சங்கிலி போட்டிருக்காங்க. சங்கிலிமா, சங்கிலி நாங்கள் போடுறவங்க தான்மா. சங்கிலியில் பார்த்தா ஏன் பயப்படுறேன்? மனுஷன் தானே நான், மனிதன் தானே. இறை வேதம், வேதத்தால் மட்டும் தான் இதுவும் பண்ண முடியுமா?
நீங்க போடுற சங்கிலிக்கு ஏதாவது மாந்திரிக சக்திகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்குமா. இந்த மாந்திரிக மாதிரி சொல்லி அது கிடையாதும்மா. மாந்திரம் மாதிரி சொல்லாதீங்க. வேதங்களை படிக்கிறோம், வேதங்களை போதிக்கிறோம், வேதத்தையே சுவாசிக்கிறோம், வேத காத்தையே நாங்கள் வந்து சுவாசிக்கிறோம், அதுவே நாங்கள் சாப்பிட்றோம், அதுவே தான் எங்களுக்கு உணவு. அதான் உண்மை. நீ கேட்கலாம், என்னடா இது இப்படி போட்டு உட்காந்துட்டு இருக்காருன்னு பார்க்கலாம். இது என்னன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? இது என்ன இது? நீ இந்த ஃபேஷனுக்கு உட்காந்துருக்குறோம், நாங்கள் போட்டுக்கணும், இப்படி போட்டுக்கணும் ஃபேஷன் உட்காந்துருக்கோம். கிடையாதுமா, கிடையாது. காரணம் இருக்கு. இது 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 இதுதான் சொல்ல, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வந்து ஆராயணும், கதைகள் படிக்கணும், கதைகள் எடுக்கணும். யார் இந்த பாபா, இவர் எதுக்காக இதெல்லாம் போட்டு சுத்திட்டு இருக்காரு, இதுல என்ன இருக்கு? இருக்கு, வந்து பாருங்க. எப்போ வரீங்க? சம்பந்தப்பட்ட ஆளுங்க வருவாங்க பாத்தீங்களா? பாதிக்கப்பட்ட வந்து உட்காருவாங்க பாருங்க. அப்ப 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 தெரியும் இதோட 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 சைன் என்னன்னு கேட்கல, சைன் நீங்க இந்த ஆடை என்னன்னு அப்ப தெரியும் உங்களுக்கு. இதுதான் உண்மை.
ஓ, உங்களுடைய அந்த 35 வருஷ அனுபவத்துல நிறைய கிளைண்ட்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க பார்த்ததுல இது ரொம்ப சவாலான ஒரு கேஸா இருக்கே அப்படின்னு ரொம்ப வியந்து யோசிச்ச ஒரு கிளைண்ட் பத்தி சொல்லுங்க சார்.
வேசிச்ச ஒரு கிளைண்டா நிறைய இருக்கேம்மா. எதை பத்தி சொல்லலாம்?
ரொம்ப அமானுஷ்யமா மிகுந்த
அம்மானிஸ் நிறைய இருக்கேம்மா. அதுதான் அம்மா, நீங்க ஜின் பாஷா ஸ்பெஷலிஸ்ட் சரிங்களா? அமானுஷ்யத்தோட ராஜா நான். அது நிறைய இருக்குமா.
இல்ல, அதுதான் நீங்களே பார்த்து வியந்து போன ஒரு ஸ்டோரி பத்தி சொன்னா நல்லா இருக்கும்.
எதை பத்தி வேணும்? வியந்து போனதெல்லாம் நிறைய இருக்குது. அதில் ஒன்று வேணா ஒன்று சொல்கிறேன். ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த ஒரு 8 இருக்கிற ஒரு கொரோனாக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை. நான் அப்போது என்னோட வாகனத்தில் வந்துட்டு இருக்கேன். நான் என்னோட வாகனத்தில் வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு எங்கள் எங்கள் என் இல்லத்துக்கு, அதாவது என் ஆசிரமத்தை நோக்கி ஒரு படை வருது. ஒரு 4-5 பேர் வராங்க, ஓடிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தை துணியெல்லாம் ஓடிட்டு வரான். உடம்புல எந்த ஒரு இதுவும் இல்லை, சுழிலும் இல்லை. துணி போட்டு விடுறாங்க, அவுத்து போடுறான். இது இது உண்மைமா? இது நான் பொய்லாம் சொல்ல, உண்மை. அந்த பெற்றோர் கண் கலங்கி கதறாங்க. நாங்களாம் போயிட்டு அதை போயிட்டு இது பண்ணுறோம். போட்டால் பிச்சு போடுறான். இதுவே இல்லை, ஒரு சூழ்நிலவே இல்லை அவர்கிட்ட. அந்த மாதிரி ஒரு கேஸ், பெரிய கேஸ் அது. அது யாருன்னு பார்த்தா பக்கத்து வீட்டில் செத்து போன ஒரு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு உடம்புல இருக்கிறாங்க. அவங்க எங்கெங்கேயோ போய் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. அது என்னென்னவோ ஒரு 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 6-7 மாதமாக அவங்க அவ்வளோ போராடி இருக்காங்க அந்த அந்த பெண் பின்னால். எதுவும் செய்ய முடியல. ஒரே இரவில் பண்ணது அது பெரிய சாதனை. அது ஒரே இரவு தான். ஒரு 12 மணிக்கு அந்த பொண்ணு வரா, 5 மணிக்கு நம்ம ஆசிரமத்துக்கு வெளியே போகிறா, பெண்ணாக போகிறா. அவங்க அந்த வாழ்த்து அது நம்ம சொல்ல முடியாது, அந்த வாழ்த்து வந்து நம்மக்கிட்ட இருக்குது.
எதனால அந்த ஆத்மா வந்து அவங்கள அந்த நிலைக்கு ஆக்குச்சு அப்படின்னு தெரியுங்களா சார்?
துர்வாத்மா தான், வேற என்ன. அகலமான ஆத்மாக்கள்லாம் வந்து ஜீச்ச முடியாதுமா, அவ்வளோ சீக்கிரத்தை ஜீச்ச முடியாது, மோட்சம் முடியாது, ஜீச்ச முடியாது. அது அதை அடக்கி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இப்படி சொல்லட்டுங்களா? இது வந்து இந்த எடிட்லாம் பண்ணக்கூடாது, எடிட் கட்லாம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அப்படியே போடுங்க மக்கள்கிட்ட, மக்கள்கிட்ட அப்படியே. ஏன்னா சொல்லிட்டு மக்களுக்கு தெரியட்டுமா, செத்து போன யாராகட்டும் இருக்கட்டுமா, செத்து போடுறாங்களே, அகலமான செத்து போடுறாங்களே, யாராக இருந்தாலும் கொண்டு வாங்க, லைவ்ல கொண்டு வரோம், போதுங்களா?
என்ன சார் எழுந்து உட்கார வச்சிருவீங்களா அவங்கள?
எஸ், நான் அது கட் பண்ண தான் சொல்லலாம், எடிட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் எடிட் பண்ணவே போடுங்க. அப்போ நான் அதை நான் அந்த
இறந்தவங்கள எழுந்து உட்கார வச்சிருவீங்க.
ஆத்மாக்களை சொல்கிறேன், செத்து போன ஆத்மா, பிரேத ஆத்மா செத்து போயிடுறாங்க இல்லையா, அவங்க எப்படி இறந்தாங்கன்னு அவங்களே சொல்ல வைக்கிறேன்.
ம் ம்
எப்படி தூக்கு போட்டுக்கிறாங்க, எரிச்சிக்கிறாங்க, எதனால அவங்க மாச்சிக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம் ம்.
எதனால அவங்க தன்னை அவங்க அழிச்சிட்டாங்கன்னு அவங்களே சொல்ல வைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரம். 100 ஆண்டு காலம் நோடி நாம் எல்லாரும் வாழணும். இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இதுக்கு பிடிச்சிருக்குமோ பிடிக்காதோ எனக்கு தெரியாது. என்னோட கருத்து இதுதான்.